அகத்திய மாமுனிவர் உரைத்து உலகோர் நன்மைக்காக இதுவரை உலகம் அறியாத இராமேஸ்வரம் இரகசிய வாக்கு. உங்கள் குடும்பத்தின் சந்தோஷம், முன்னேற்றங்கள் ஏன் இராமேஸ்வரத்தில் உள்ளது? ஏன் அனைவரும் இராமேஸ்வரம் அடிக்கடி அவசியம் செல்ல வேண்டும்?
அம்மை ஒருவர் ராமேஸ்வரம் செல்வது குறித்து கேள்வியை குருநாதர் அகத்திய பிரம்ம ரிஷி பாதம் பணிந்து மதுரையில் அடியவர் இல்லத்தில் வைத்து கேட்டபோது, அன்பே வடிவான அகத்திய பிரம்ம ரிஷி உலகோர் நன்மைக்காக இதுவரை உலகம் அறியாத ரகசிய வாக்கு ஒன்றை அருளினார்கள். அந்த வாக்கு உங்கள் பார்வைக்கு சமர்ப்பிக்கின்றோம்.
நம் குருநாதர் கருணை கடல் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஆதி ஈசனின் பொற்கமலத்தைப் பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். அம்மையே, அப்பனே அனைவரும் கேட்டுக்கொள்ளுங்கள். இராமேஸ்வரத்திற்கு எதற்குப் போகச் சொன்னேன்? நம் குருநாதர் கருணை கடல் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அதுவே கடைசி பின் ஈர்ப்புத்திறன் அதாவது தனுசுகோடி அங்குதான் இவ் ஆன்மாக்கள், முன்னோர்கள் அனைத்துமே தேங்கி நிற்கும். ஒரு சக்தியானது இவ் ஆன்மாக்களை அங்கு இழுத்துக் கொள்ளும். நம் குருநாதர் கருணை கடல் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அங்குச் சென்றால் தனுசுகோடி அருகே சென்றால் உங்களுக்கும் அவ்சக்திக்கும் நிச்சயம் ஈர்ப்பு விசை ஏற்பட்டு மீண்டும் அவான்மா முன்னோர்கள் ஆனது உன்னிடத்தில் வந்து பின் பிறவி எடுக்கவில்லை என்றாலும் எதை என்றும் பின்பற்றி நிச்சயம் வேறு வேறு உயிருக்கு அதாவது அப்படியே அவ் ஆன்மா மாறிவிடும், பிறவி எடுத்துவிடும். நம் குருநாதர் கருணை கடல் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்படி பிறவி எடுக்கவில்லை இல்லை என்றால் அங்கு நீ செல்கின்றாயே உள்ளே அன்னை பர்வதவர்த்தினி உடனுரை ஆதி ஈசன் இராமநாத சுவாமி ஈசனிடத்தில் பின் அது சரணாகதி முக்தி அடைந்துவிடும். நம் குருநாதர் கருணை கடல் அகத்திய மாமுனிவர் வாக்கு. இது யாருக்குமே தெரிவதில்லை. அதனால்தான் இராமேஸ்வரம் அங்கு போகச் சொல்கின்றேன் போகச் சொல்கின்றேன்.
முதலில் தனுஷ்கோடி அடிக்கடி சென்று பின் ஆதி ஈசன் இராமநாத சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும். அப்போதுதான் முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைந்து மனிதர்கள் வாழ்வில் சந்தோஷங்கள் ஏற்படும்.
நம் குருநாதர் கருணை கடல் அகத்திய மாமுனிவர் வாக்கு. இங்கு மீண்டும் அம்மை ஒருவர் இது தொடர்பாக கேட்க, அதனால் அம்மையே பல கஷ்டங்கள் உந்தனுக்கு உள்ளது, அம்மையே அவ் ஆன்மா அங்கு அலைந்து கொண்டு இருந்தது என்பேன். இதுபோல இராமேஸ்வரத்திற்கு அதாவது அடிக்கடி சென்று கொண்டே இரு. அவ் ஆன்மா உன்னிடத்தில் வந்து உன்னை ஈர்க்கும். இறைவனிடத்தில் விட்டுவிடு. அப்பொழுதுதான் உனக்கு சந்தோஷங்கள் உனது வாழ்வில் உண்டாகும். அடியவர் கேள்வி, எனது தம்பி ஈசனிடம் முக்தி அடைந்து விட்டாரா? நம் குருநாதர் கருணை கடல் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பனே நிச்சயம் உனது தமையன் முக்தி அடையாமல் அலைந்து கொண்டு இருக்கின்றான் அப்பனே. இராமேசுவரத்திற்கு அடிக்கடி சென்று கொண்டே இரு அப்பனே.
யான் பார்த்துக் கொள்கின்றேன். அப்பனே, இதன் ரகசியங்களும் முன்னே அப்பனே இப்பொழுது புரிகின்றதா? அப்பனே, அங்கேயேதான் இருக்கின்றான் அப்பனே. இந்த பொன்னான வாக்கின் விளக்கம். ஒரு மனிதனை மிக வேகமாக கீழே அதள பாதாளத்தில் தள்ளிவிடுவது மூன்று முக்கிய கர்மாக்கள். இந்த மூன்றும் அவரது வாழ்க்கை எனும் பாத்திரத்தில் உள்ள மூன்று பெரிய ஓட்டைகள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள சதவிகிதம் ஒரு தோராயமே, புரிதலுக்காக. ஒன்று, பித்ரு கர்மா எழுபது சதவீதம். இந்த தளத்தில் உள்ளது போல் வழிபட இந்த மிகப்பெரிய ஓட்டை குரு அருளால் அடைபடும். இரண்டு, வம்சத்தின் குலத்தின் பரம்பரையின் பூர்வ பாவங்கள் பதினைந்து சதவீதம். மூன்று, அந்த தனி மனித ஆன்மாவின் பூர்வ ஜென்ம பாவங்கள் பதினைந்து சதவீதம். இந்த ஓட்டைகளை அடைக்காமல் எந்த மகத்தான முன்னேற்றமும் ஒரு மனிதனின் வாழ்வில் சாத்தியமாகாது. ஓட்டை பாத்திரத்தில் நீர் ஊற்றுவது போல நம்மை தாக்கும் எதிரிகள் இந்த மூவர் கூட்டணி. அதள பாதாளத்தில் உள்ள நம் அனைவரின் வாழ்க்கையில் அதி மிக உச்ச இமாலய வெற்றி கொள்ள இந்த மூவரையும் அழிக்க வேண்டியது அவசியம். குருநாதர் இதனை பல வாக்குகளில் உணர்த்தி அறிவுறுத்தி நம் அனைவரையும் நல்வாழ்வு வாழ வைக்க அருளுகின்றார். நாம் அனைவரும் குருநாதருக்கு ஒரு எறும்பு போல. இருப்பினும் நமக்கு மனித குலத்திற்கு இந்த வழிமுறைகளை அருளுகின்றார். சித்த கருணாமூர்த்தியான அகத்திய பிரம்ம ரிஷியின் கருணையோ கருணை.
இந்த தளத்தில் குருநாதர் அகத்திய மாமுனிவர் உரைத்தபடி அனைவரும் அடிக்கடி இராமேஸ்வரம் சென்று வழிபட்டு வெற்றி வாகை சூடுங்கள். உங்கள் குடும்பத்தில் சந்தோஷங்கள் பொங்கி வழியட்டும். தலை நிமிர்ந்து பெருமையுடன் வாழ்க வளமுடன். குரு அருளால் இந்த வாக்கை அடுத்தவருக்கு எடுத்துச் சொல்லி புண்ணியத்தையும் பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த வாக்கை அனைத்து தளங்களிலும் இட உதவுங்கள்.
கீழே கொடுக்கப்பட்டுள்ள சதவிகிதம் ஒரு தோராயமே, புரிதலுக்காக மட்டுமே. ஒவ்வொரு குடும்பத்தின் குலத்திலும் ஐந்து முதல் பத்து முன்னோர்கள் மறுபிறப்பு எடுக்காமல் முக்தி சாந்தி அடையாமல் தவிக்க வாய்ப்பு அதிகம். ஒரு சில நேரங்களில் ஒரு ஆன்மா பிறவி எடுக்க ஆயிரம் வருடங்கள் கூட ஆகலாம். ஒரு நூறு ஆண்டுகளுக்கு, அதாவது ஒரு நூறு ஆண்டுகளில் ஒரு தாத்தா, ஒரு தந்தை, ஒரு மகன் என்று மூன்று முன்னோர்கள், மூன்று தாத்தாக்கள் பூத உடல் நீங்க ஆயிரம் ஆண்டுகளில் முப்பதுக்கும் மேற்பட்ட நம் தாத்தாக்கள், அவர்களில் ஐந்து முதல் பத்து முன்னோர்கள் மறு உலகத்தில் சிரமப்பட வாய்ப்பு அதிகம். இதுபோல பாட்டிமார்கள் மற்றும் இதர முன்னோர்கள் அலைய வாய்ப்பு உண்டு. அங்கு அவர்கள் அல்லல் பட, இங்கு குடும்பங்கள் அல்லல் படும் என்பதே பித்ரு தோஷத்தின் உள்விளக்கம்.
இந்த மகத்தான செய்தியை அனைவருக்கும் பரப்புவது தமிழகமே கூடி ஒரு பெரிய தேர் இழுப்பது போல. ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் நூற்று எட்டு நபர்களுக்கு பேசி புரிய வையுங்கள். அனைவரும் நன்றாக வாழட்டும். உலகம் இதுவரை அறியாத இராமேஸ்வர ரகசியம். எப்படி ஒருவர் வாழ்வில் சந்தோஷங்கள் உண்டாகும் என்ற அதிசூட்சும ரகசிய வாக்கு. இந்த வாக்கை அனைத்து இணைய தளங்களிலும் பகிர வேண்டுகின்றோம். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள் என அனைவரிடமும் அவசியம் பகிரவும். அவர்களிடம் எடுத்துக் கூறவும். மகத்தான மகிமை புகழ் வாக்கு. அனைவரும் இதனை பின்பற்றி அவர்கள் குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழ உதவுங்கள்.
உங்கள் முன்னோர்கள் இருக்கும் இந்த ஒரு இடத்தை தனுசுகோடி உலகிற்கு சுட்டிக்காட்டு மனிதனாக வாழ்ந்த தெய்வம் பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ஸ்ரீ இராமர் பட்ட கஷ்டங்கள் எந்த ஒரு மனிதனும் என்றுமே சந்திக்காத மிக கடினமான கஷ்டங்கள் அனைத்தும் உங்கள் நன்மைக்கே. இராமாயண காலத்தில் அவ்கஷ்டங்கள் உங்கள் முன்னோர்கள் விடுதலைக்கு, அதாவது முக்திக்கு நீங்கள் போராடினால் அவர்கள் விடுதலை முத்தி அடையும் போது அவர்கள் ஆசியால் நீங்கள் வெற்றி அடைவது உறுதி. ஓம் அன்னை ரீ லோபாமுத்ரா உடனுரை அகத்திய பிரம்ம ரிஷி திருவடிகளில் சமர்ப்பணம்.